கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் ஆகிவிட்டது. போன மாதம் ஆறாம் தேதி நாம் கடைசியாக வீடியோ போட்டோம். ஏழாம் தேதி என்னை கைது செய்தார்கள். கைது செய்த சம்பவம், அது சம்பந்தப்பட்ட வழக்குகள் இதெல்லாம் வந்து நிலுவையில் இருக்குது கோர்ட்டில். அதனால் அதை பற்றி பேச முடியாது. இப்போ தினமும் கையெழுத்து போட்டு கொண்டிருக்கிறேன். அது இருந்தாலும் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு வழக்குன்னு போட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு வழக்கு மூணு வழக்குன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பேசியதற்கு ஒரு வழக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரியில் பேசினதுக்கு ஒரு வழக்கு, ஆக மூணு வழக்கு போட்டாங்க. இந்த மூணு வழக்கையும் சட்ட ரீதியாக எதிர்கொண்டிருக்கிறேன். கூடிய விரைவில் அது சட்ட ரீதியாக நிவாரணம் பெற்று சட்ட ரீதியாக என் சார்பில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது என்னென்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதை சட்ட ரீதியாக உச்சநீதிமன்றம் மன்றம் வரை சென்றது. அதில் நிச்சயம் நடவடிக்கை உண்டு, பொறுத்திருந்து பாருங்கள். இப்போதைக்கு அந்த வழக்கை பற்றி பேச முடியாது. பின்னால் அந்த வழக்கிலிருந்து சட்ட இது நீதிமன்றங்கள் மூலமாக நான் விடுவிக்கப்பட்டவுடன் பல விஷயங்களை அப்போது பேசுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததில் எனக்கு ஒரு வகையில் மகிழ்ச்சி. ஜெயிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இப்போ எனக்கு தெரிஞ்சு போச்சு. இறைவனுடைய சக்தி எதுக்காக அனுப்புனாங்க, ஜெயிலுக்கு அனுப்புனாங்கங்கிறதுக்கு என்ன காரணம்னு தெரியல. இறை சக்தி ஏன் என்னை ஜெயிலுக்கு அனுப்புச்சுங்கிறதுக்கு காரணம் செய்யலை. ஏன்னா வாழ்க்கையில் எந்த தப்பும் நான் செய்கிறது இல்லை. அதனால தான் இன்னும் வாடகை வீட்டில் இருக்கேன். அந்த இன்ஸ்பெக்டர் என்கிட்ட பேசினும்போது அவங்க அதிசயப்படுறாங்க, என்ன சொல்கிறீங்க வாடகை வீட்டில் இருக்காம? உண்மைதான். அவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, யூடியூப்பை வச்சு நம்ம ஏதோ பெரிய லெவலில் கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்கிறோம்னு நினைக்கிறாங்க. அவங்ககிட்ட அதை சொன்னேன், அது என்னுடைய எண்ணம் அல்ல. யூடியூப்பை வச்சுக்கிட்டு மக்களுக்கு நல்ல விஷயத்தை சொல்லணும், உண்மையான விஷயங்களை சொல்லணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம் அப்படிங்கிறத சொன்னேன். ஜெயிலுக்கு போன உடனே எனக்கு ஒத்து தூக்கம் வரல. என்ன நினச்சேன்னா, காலையில் வந்த உடனே வழக்கறிஞர் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை என்னை பார்க்க வருவாங்க. ஏன்னா என்னென்ன சட்ட நடவடிக்கை எடுக்கணும்னு வழக்கறிஞர்களுக்கு டெய்லி நான் வந்து ஆலோசனை சொல்லுவேன். அதனால் ஒரு தடவை பார்க்க போகணும், ஒரு மணி நேரம் அந்த இதை விட்டு வெளியில் வரலாம். அந்த ஒரு மணி நேரமும் அரை மணி நேரம் தான் வழக்கறிஞரோடு பேசுவேன். அரை மணி நேரம் அங்கே கூடியிருக்கக்கூடிய சிறைவாசிகளின் பிரச்சனை என்ன, யார் எதுக்காக வந்தீங்க அப்படிங்கிறத நான் கேட்டேன். எனக்கு தலையே சுற்றி போச்சு. மனித உரிமை மீறல்கள் சிறையில் இப்படியா இருக்கிறது. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா அடிமை பெண்ணு ஒரு படம், அதில் எம்ஜிஆர் வந்து பாதி உயரம் இருக்கக்கூடிய சிறையிலேயே இருந்து அப்படியே சிறை விட்டு வெளியில் வரும்போது நிமிரவே முடியாமல் வர்றதெல்லாம் காட்சி வரும். அந்தமான் சிறைகளெல்லாம் வந்து கொடுமையின் உச்சம். இதெல்லாம் வெள்ளைக்காரங்காலத்தில் இருந்தது. நம்மாலெல்லாம் வந்துக்கிட்டு போராடுறாங்க, அவங்கள பயமுறுத்தணும்னு சிறை துறை வந்து கொடூரமாக இருந்தது. அங்கே சிறையில் போகும்போது வ வஉசி இதை ஃபோட்டோ வரைஞ்சி வச்சுருந்தாங்க. அவரை வந்து செக் எடுக்க வச்சாங்க அந்த காலத்தில். அப்படிப்பட்ட ஒரு இடமா இருந்தது சிறை. சுதந்திரம் அடைஞ்ச உடனே தான் மாற்றினாங்க நம்ம ஆட்சிக்கு வந்தவங்கெல்லாம். அவன் வெள்ளைக்காரன் சுயநலத்தோடு போராடுறவங்களை வந்து இப்படி கொடுமைப்படுத்தணும்னு வச்சுருக்கான், அதை மாற்றணும்னு மாற்றினாங்க. ஆனால் இன்னைக்கு போய் பார்த்தா மிக மிக கொடுமையான நிலைமையில சிறை இருக்குது. உதாரணத்துக்கு இதை போய் பார்க்குறேன், ஒரு நாளைக்கு வந்து நூற்றுக்கணக்கான பேர் அந்த காவல்துறை கேஸை போட்டு அனுப்புகிறான். இவங்களை பூரா என்ன பண்ணுறாங்க, ஒரு ஆயிரம் அடி ஸ்கொயர் ஃபீட்டில் அறுபத்தஞ்சு பேர் அடைக்கிறாங்க. ஒரே பாத்ரூமும் ஒரே இது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, பாத்ரூம் பக்கத்தில் தான் படுக்க வைக்கிறாங்க அவங்கள. ஏதோ கடவுள் கிருபையினால நான் வந்து அங்கே போகலை, பாத்ரூம் பக்கத்தில் போய் படுக்க வைக்கிறாங்க. ரெண்டு நாட்கள் நரக வேதனை அனுபவிக்கிறான் பாவம். இவன்லாம் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டவன் இல்லை, முதல் குற்றவாளி, ரிமாண்ட் பிரிசனர்ஸ். அவனை போய் இப்படி நடத்துகிறாங்க. அந்த ரெண்டு நாட்கள் நரக வேதனை அனுபவிச்சு, சரி அதுக்கப்புறம் ஒரிஜினல் செல்லுக்கு கூட்டிகிட்டு வராங்க, சிறைச்சாலை அறைக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அறையில் முப்பது பேர் நாற்பது பேருன்னு தங்க வைக்கிறாங்க தரையில். ஒவ்வொருத்தன் துப்பட்டி இல்லாமல் இந்த மழை காலத்தில் குளிர் வந்து நடுங்கிக்கிட்டு கொடுமையில் கொடுமை. இரவு நேரத்தில் அந்த அறையில் மலம் வந்தால் போகக்கூடாது, யூரின் வந்தால் சிறுநீர் வந்தால் மட்டும் போகலாம். மலம் நீங்கள் போகணும்னா காலையில் ஆறு மணிக்கு மேலே சிறை திறந்து விட்ட உடனே தான் நீங்கள் போகணும். அப்போ என்ன ஆகுது, எவ்வளோ பெரிய கொடுமை நடந்துக்கிட்டு இருக்குது நம்ம நாட்டில். சிறைத்துறை அதிகாரிகிட்ட பேசினேன், நாங்கள் என்ன சார் பண்ணுறது? அவங்க சொல்கிறாங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் மொத்த கொள்ளளவு சார். போலீஸ்காரன் கேஸை போட்டு போட்டு அனுப்புகிறான், மூவாயிரத்தி ஐநூறு பேரை வச்சுருக்கோம். ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருக்க வேண்டிய இடத்துல மூவாயிரத்தி ஐநூறு பேர் வச்சுருக்கோம். போலீஸ்காரங்க சிறைத்துறை அதிகாரிகள்கிட்ட தொடர்பு கொண்டு இடம் இருக்கா, நான் இத்தனை பேர் அனுப்பணும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குற ஒரு இது இருக்கா உங்களுக்கு? அப்போ சமுதாயத்தை பற்றி நீங்கள் என்ன இது என்ன உங்களுக்கு கொஞ்சமாச்சும் சமூக நலனை பற்றி காவல்துறைக்கு கொஞ்சமாச்சும் அக்கறை இருக்கா? உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க? ஏழு வருடம் தண்டனை, அதுக்கு கீழே இருக்கக்கூடிய எந்த குற்றத்துக்கும் ஜெயிலுக்கு அனுப்பாதுன்னு சொல்கிறாங்க. கேட்குறாங்களா? காவல்துறை கண் சின்ன சின்ன குற்றங்களுக்கெல்லாம் அனுப்புகிறாங்க. நான் போயிருக்கும்போது ஒருத்தர் வந்திருக்காரு, என்ன சார்னு கேட்டேன். மனைவிக்கு எனக்கு விவாகரத்து ஆயிடுச்சு, எனக்கு குழந்தை இருக்குது மனைவிக்கு, என்னுடைய குழந்தைய பார்க்க மனைவி வீட்டுக்கு போனேன், அவங்க ஹண்ட்ரடுக்கு ஃபோ இது அடித்தாங்க, என்னை பிடிச்சி ஜெயிலில் மத்திய சிறைச்சாலையில் அடைச்சிருக்காங்க. எவ்வளோ கேவலமான கொடூரமான விஷயம் பாருங்கள். குழந்தைய பார்க்க போனவுடனே ஜெயிலுக்கு அனுப்புகிறாங்க. அந்த அறுபத்தஞ்சு பேரில் அவரும் தரையில் படுத்து கிடக்காரு. இது என்ன கொடுமை? நாட்டில் தப்பு பண்ணவன் தண்டனை அனுபவிக்கலாம் அப்படின்னு திருந்தவே இல்லையே. நம்ம நாட்டில் இருக்கிற மற்ற மாநிலங்கள்லாம் கூட நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்துட்டாங்க. இங்கே வந்து சிறையை நரகமாக வைத்திருக்கிறார்கள். இதை உடனே மாற்றணும். இதுக்கு முதல்ல ஒரு வழக்கு போட போகிறேன், என்ன வந்தாலும் பரவாயில்ல. சிறையில் உள்ளே போனால் இப்படியா பாவம், அறுபத்தஞ்சு பேரை ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் அடைக்கிறீங்களே, எவ்வளவு இன்ஃபெக்ஷன் வரும், எவ்வளவு நோய் பரவுதல் வரும். ஒரு பாத்ரூமை வச்சுருக்கீங்களே உள்ளுக்குள்ளே அறுபத்தஞ்சு பேருக்கு, எப்படி யோசிச்சாங்களா? நம்மெல்லாம் வீட்டில் வந்து நாலஞ்சு பேருக்கு ஒரு பாத்ரூமு அப்படி வச்சுருக்காங்க. சிறை நிர்வாகம் என்ன பண்ணுவாங்க? அவங்களால ஒன்றும் பண்ண முடியலை, போலீஸ் அனுப்பிக்கிட்டே இருக்கான். இதில் பொய் வழக்கு, கேவலமான விஷயம் நம்ம நாட்டில். போக்சோ ஆக்டு, அந்த இது மைனர் கேளுங்க, இது எல்லோருக்கும் சொல்கிறேன், போலீஸ்காரங்க எப்படி கேஸை போடுறாங்கன்னு வைங்க. இந்த புரோக்கரை பிடிக்கிறாங்க, விலை மாதுக்களை இது பண்ணக்கூடிய புரோக்கரு, அவங்க வந்துக்கிட்டு ஒருத்தவங்க பிடிபட்டா போதும், ஒரு மைனர் கேள் அதில் உள்ளே கொண்டு வந்து அவங்க கூட இதுவரை யார் யார் பேசுனாங்களோ அத்தனை பேர் மேலேயும் போக்சோ போட்டு உள்ளே தள்ளுறாங்க. எல்லோருக்கும் சொல்கிறேன், யாரோடையும் ஃபோனில் பேசாதீங்க. நீங்கள் பேசியவங்க ஒரு விலைமாது புரோக்கராக இருந்தால் உங்களுக்கு வந்து போக்சோ ஆக்டில் போட்டு தொண்ணூறு நாளைக்கு உங்களுக்கு பெயிலே கிடைக்காது. இவ்வளவு கொடுமை, பொய் வழக்கு. அங்கே அரசு ஜெயில் அதிகாரியே சொல்கிறாங்க, சார் நீங்கள் காவல்துறை இந்த இருந்துன்னு சொல்கிறீங்க, ஏன் சார் இப்படி போக்சோலாம் பொய் வழக்கு போடுறாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதோட கூண்டாசு, மனிதாபிமானமே இல்லை, மனிதாபிமானமே இல்லை, மனசாட்சியே கிடையாது. ஏர்போர்ட் மூர்த்தியை இங்கே பார்த்தேன், பார்த்துட்டு கேட்டால் அவர் மேலே கோ கூண்டாஸை போடுறாங்க. கூண்டாஸ் போடுறதுக்கு ஒரு இது வேணாமா? அவங்க என்ன கூண்டாஸ் போட்டால் ஒரு அறுபது நாள் ஜெயிலில் இருக்கட்டும். இது என்ன காவல்துறை இவ்வளோ மோசமாக போயிட்டீங்களே, மனசுக்கு வருத்தமாக இருக்குது. பாவம் சில குற்றவாளி எல்லாம் இருக்கான், அவன் என்ன சொல்கிறான், ஒரு குண்டாஸ் போட்டாங்க சார், எனக்கு பெயில் எடுக்க ஆள் இல்லை, கையில் பணம் இல்லை, ஒரு வருஷம் கழிச்சிட்டேன் சார். இப்போ அந்த ஒரு வருஷம் இருக்கும்போது அடுத்த குண்டாஸ். இந்த குண்டர் சட்டத்தை முதல்ல ஒழிக்கணும், தப்பாக பயன்படுத்துகிறாங்க. குண்டர் சட்டத்தை மோசமான குற்றவாளிகளுக்கு தான் பண்ணணும்னு இருக்குது, எல்லாத்துக்கும் பண்ணுறாங்க. ஒவ்வொருத்தரும் பயந்துக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு கொடுமையா? சிறைச்சாலை இப்படி தான் வச்சுருப்பீங்களா? இந்தியாவில் எந்த சிறைச்சாலையும் இவ்வளோ மோசமாக இல்லையே. நான் போகும்போதெல்லாம் ஒவ்வொருத்தரையும் பார்த்து பேசுவேன். ஒரு கைதி சொல்கிறாரு, முதல் குற்றம் பெயில் எடுக்க ஆள் இல்லை, ஷூரிட்டி போட ஆள் இல்லை, மனைவி ஒரு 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 மாதம் வந்தாங்க, அப்புறம் வர்றதில்லை, அவங்ககிட்டே பணம் இல்லை. அந்த ஆள் சொல்கிறாரு, என் மூஞ்சியை நான் பார்த்து ரெண்டு மா ரெண்டு வருஷம் ஆகுதுங்கிறாரு. உள்ளே இருக்கார் ரெண்டு வருஷமாக. ஏன் மூஞ்சின்னா அங்கே கண்ணாடியே இல்லை.
பாத்ரூமில் கண்ணாடி வந்து ஏன் வைக்கலைன்னா அந்த கண்ணாடியை உடச்சி வயிற்றுல குத்திக்குவான் அப்படிங்கிறதுக்காக வைக்கலை. ஆனால் இப்போல்லாம் பேப்பர் மிரர்னு வந்துருச்சு, பேப்பர்லேயே கண்ணாடி வந்துருச்சு. அதையாச்சும் பாத்ரூமில் ஒழிச்சு வைக்கலாம், ஒட்டி வைக்கலாம்ல. தன் முகத்தை பார்க்காம ஒருத்தன் இருந்தாங்கன்னா அந்த காலத்து அந்தமான் சிறை தானே நீங்கள் வச்சுருக்கிறது. அப்போ வால் கிளாக்கு கடிகாரம் ரெண்டு மணிக்கு எந்திரிச்சிடுறாங்க. டைம் என்ன? அந்த வாசலில் போய் போலீஸ்காரன்ட்ட கேட்குறாங்க. அவங்க ஓ ஓய் போய் உள்ளே தூங்குங்கிறாங்க. தினமும் எந்த நேரத்துக்கு முழிக்கிறோம், எப்போ விடியுங்கிறதே தெரியாமல் இருக்காங்க. அப்போ வால் கிளாக்குங்கிறத வச்சு அதை உடச்சி ஏதாச்சும் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறாங்க அவங்க. ஆனால் வால் கிளாக்கு இப்போ வந்து டிஜிட்டல் இதெல்லாம் வந்துருச்சு, வெறும் பேட்டரியிலேங்கிறது. அதையாச்சும் அந்த சிறைச்சாலைகளில் போட்டு ரூமுகளில் போட்டு வைக்கலாம்ல. அவன் தூங்குறவன் எத்தனை மணிக்கு எந்திரிப்பான்? தலையில் எண்ணெய் தேய்க்காமல் பல வருடங்கள் இருக்காங்க, பெயில் எடுக்க முடியாதவங்க இவங்கெல்லாம். நான் உள்ளெல்லாம் சுற்றி நாலு பேர்த்துக்கு உறுதிமொழி கொடுத்துருக்கேன், யாருமே இல்லாத அனாதைகள் அவங்க, உங்களுக்கு நான் பெயில் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அப்போ இந்த சமூக பொறுப்பு எல்லாருக்கும் வரணும்ல. விஜய் ரசிகர்கள் நிறைய பேரை சந்தித்தேன் ஜெயிலில். அவங்க என்னை பார்த்த உடனே அந்த ஜெயிலில் எப்படி இந்த நியூஸ் பரவுதுன்னே தெரியல. நம்ம விஜய்க்காக பேசி ஒருத்தர், ஒரு காவல்துறை அதிகாரி, முன்னாள் காவல்துறை அதிகாரி வந்திருக்காரான் ஜெயிலன்னு என்னை தேடுறாங்க. சில பேர் அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் விஜய்க்கு சொல்கிறேன், உங்கள் ரசிகர்களே பல பேர் பண வசதி இல்லாமல் பெயில் எடுக்க, உங்கள் வழக்கறிஞர்களை வச்சு எல்லாத்துக்கும் அதை பெயில் எடுங்க, அவங்களுக்கு ஷூரிட்டி போட ஆள் இல்லை. அவ்வளவு. நான் ஆப்பிள் கொண்டு வருவாங்க வீட்டில், நான் வந்து அதை வாங்க வரேன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் அந்த வீட்டில் வீட்டிலேருந்து வந்தவங்களை பார்த்துட்டு அவங்க கொடுத்த பொருட்கள் எல்லாம் தூக்கிட்டு வந்தால் அது என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு விஜய் ரசிகர்கள் சொ வாசல்லையே காத்துக்கிட்டு இருக்காங்க. வந்தால் என்கிட்ட கேட்குறாங்க, நான் ஆப்பிள் பார்த்தே ரொம்ப நாளாச்சு, எங்களுக்கு ஆப்பிள் கிடைக்குமா? ஸோ எனக்கு வந்து ஆப்பிள் எல்லாம் கொடுத்தா அதை உடச்சி கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து அவங்க கண் முன்னால் சாப்பிட்றாங்க. இப்படி ஒரு இது வந்து அவலம் இந்த நாட்டில் நடக்குதுன்னா என்ன அர்த்தம்? ம் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எவ்வளவு வேதனை, இதுக்கு ஒரு முடிவுங்கிறது இல்லையா? அதனால் சொல்கிறேன் முதல்வர், இது இதெல்லாம் வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் வராங்க. அவனுக்கு வந்து பைத்தியம், அவனை உள்ளே வந்து ஒன்று ஆஸ்பத்திரியில் வைக்கிறாங்க. இங்கே மனநிலை மருத்துவமனை இல்லை. அவன் ஏதாச்சும் கத்துனா இது பண்ணால் அடிக்கிறாங்க, அவங்க கட்டி போட்டு அடிக்கிறாங்க. நானே கேட்டேன் சிறைத்துறை அதிகாரிகள்கிட்ட, ஏன் அடிக்கிறீங்க பாவம், நான் மனநிலை பாதிக்கப்பட்டவன். ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவன் தந்தையவே கொன்னுட்டான். அவனுக்கு இது புத்தி சுவாதீனம் இல்லை. தந்தையை கொன்னுட்டு அதை வீடியோ எடுத்து அம்மாவுக்கு அனுப்புகிறான். இது பதினெட்டு வயசு வட இந்திய வாலிபர். அவரை கொண்டாந்து ரெண்டு வருஷமாக ஜெயிலில் வச்சுருக்காங்க.
அவரெல்லாம் மனநிலை பாதிக்கப்பட்டதுனால பெயில் எடுக்கணும். இப்போ நான் சொல்லிட்டு வந்திருக்கேன், நான் உங்களுக்கு பெயில் எடுக்கிறேன். எனக்கு பல நாட்கள் தூக்கம் வராததே உள்ளே இருக்கிறவங்களை பார்த்துட்டு தான். இப்படி அவர்களுக்கெல்லாம் என்னைக்கு ரிலீஸ் ஆகுங்கிறதே தெரியாமல் அங்கே உள்ளே என்ன பண்ணிடுறாங்கன்னா, கத்த நல்லா இப்போ இவங்க கூட தரையை துடைக்கிறது, பாத்ரூமை க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி இதர வேலைகள்லாம் பார்த்து, ஏன்னா நம்ம எப்போ ரிலீஸ் ஆகி போவோங்கிறது அவங்களுக்கே தெரியலை. இவ்வளவு கொடூரமாக நடந்து கொண்டிருக்கிறது சிறைச்சாலை. முதல்ல மாற்றம் கொண்டு வர வேண்டியது சிறைச்சாலையில் தான். மனித உரிமை அமைப்புகள்லாம் வெளியில் இருக்கீங்களே, உள்ளே தான், சிறைக்கு உள்ளே தான் மனித உரிமை மீறல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. மனித உரிமை மீறல்னா சிறைத்துறை அதிகாரிகளை சொல்லலை நான், ஏன்னா அவங்ககிட்ட பேசினேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு கொடுத்த வசதி ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் தான் அடிக்கணும், போலீஸ்காரன் அனுப்பிக்கிட்டே இருக்கானே அப்படின்னு சொல்லி அவர்கள் வருத்தப்படுகிறார்கள். அப்போ நிர்வாகம் சரியாக இல்லை. நிர்வாகத்தில் நீங்கள் இதெல்லாம் சரி பண்ணுங்க. இதை விட கொடுமை எதுவுமே இல்லை. மனிதர்கள் மிருகங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் சிறைச்சாலைகளில். அதை மாற்றணும். சாப்பாடு, நல்ல சாப்பாடு, வாரத்துக்கு ரெண்டு தடவை சிக்கன் கொடுக்குறாங்க, ரெண்டு தடவை முட்டை கொடுக்குறாங்க. ஆனால் சமையல் சரியில்லை, வாயிலே வைக்க முடியலை. மற்றவர்கள் கேட்க வேண்டிய கேட்குற கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏன் ஏன் சமையல் சரியில்லைன்னு நான் அதிகாரிகள்கிட்ட கேட்டேன், என்ன விஷயம்? அப்போ சமைக்கிற ஆள் யார்? அங்கே குற்றவாளியாக வர்றவனே சமைக்க சொல்கிறாங்க. இவ்வளவு நல்ல ரெண்டு தடவை வாரம் ரெண்டு தடவை சிக்கன் கொடுக்குறீங்கன்னா அதை நல்ல முறையில் சமைக்கணும்னா ஒரு சமையல் தெரிஞ்சவங்க இருக்கணும்ல, அவங்களையே வைக்கிறாங்க. அதனால் சாப்பாடு என்பது மிகவும் கொடுமையாக இருக்கிறது. அதனால் இதில் ஒரு சில விஷயங்களுக்கு நான் வழக்கு போட போகிறேன், பொதுநல வழக்கு. இந்த சிறையில் இருக்கும் மனிதர்களை மனிதர்களாக நடத்துங்கள். அவர்கள் வந்து மிகப்பெரிய சித்திரவதையில் இருக்காங்க. இட நெருக்கடி, மற்ற விஷயங்கள். சிறைத்துறை அதிகாரிகளுக்கு அரசாங்கம் நிறைய வசதி செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கு சிறைத்துறையில் அவங்க மேல், ஏன்னா சிறைத்துறையில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்காங்க. அதிகாரிகள் எல்லாம் உள்ளே வந்துட்டால் அவங்க உயிரை காப்பாற்றி வெளியில் அனுப்பணுங்கிறதுல சிறைத்துறை அதிகாரிகள் ரொம்ப கவனமாக இருக்காங்க. என்னைய கண்காணிச்சுக்கிட்டே இருந்தாங்க. டெய்லி வந்து ஜெயிலில் இருந்து பார்த்துட்டு போவார். என்னடா நம்மளே வந்து பார்த்துட்டு போகிறாருங்கும் போது அவர் சொன்னது, நீங்கள் உள்ளே வந்திருக்கீங்க, உங்களை உயிரோடு வெளியில் அனுப்புறது எங்களுடைய கடமை, உங்களை பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய கடமை அப்படிங்கிறாங்க. ஸோ இப்படி விஷயங்கள் இருக்கும்போது அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் ஏன் இல்லை? அதற்கு அரசாங்கம் ஏன் வழி செய்யவில்லை? காவல்துறைக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. மேஜிஸ்ட்ரேட் அவங்ககிட்ட வந்து உங்கள் ரிமாண்ட் பண்ணுறாங்க. அப்போ மேம் சுப்ரீம் கோர்ட் இப்போ சொல்லிட்டாங்க, அதாவது ஏழு வருஷத்துக்கு குறைவான தண்டனை இருந்தால் அனுப்பாதீங்க. ஸோ மேஜிஸ்ட்ரேட்டுங்களுக்கெல்லாம் நான் கேட்டுக்கொள்ள வேண்டிய வேண்டுகோள், ரொம்ப மோசமாக இருக்காங்க அங்கே, எல்லோரையும் சிறைக்கு அனுப்பாதீர்கள், வழக்கை பதிவு செஞ்சுட்டு இதுக்கு அனுப்பிடுங்க. மிகப்பெரிய கொடூரமான குற்றங்கள் மற்ற குற்றங்களுக்கு நீங்கள் அனுப்புங்க. முன்னாள் இதெல்லாம் இருக்கும் இருந்து ஏற்கனவே குற்ற செயல்களில் ஈடுபட்டவர்களுக்கு ஈடுபட்டவர்கள் ஈடுபடாதவர்களுக்கு நீங்கள் வந்து ஜெயிலுக்கே அனுப்பாதீங்க. இதில் வேடிக்கை என்னென்னா, குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை அனுபவித்து கொண்டிருக்கும் கைதிகளுக்கு சலுகைகள் அதிகம். ஆனால் முத முத ஜெயிலுக்கு போய் ரிமாண்ட் பிரிசனஸுக்கெல்லாம் கொடுமையாக இருக்குது. அதனால் சிறைச்சாலையில் மாற்றம் தேவை. என்னால் முடிந்த சில வழக்குகளை வருங்காலத்தில் போட்டு இந்த மாற்றத்தை கொண்டு வருவதற்கு நான் முயற்சி செய்வேன். இவ்வளவு விஷயத்தையும் சிறைக்குள் நடக்கும் விஷயங்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த விஷயங்களை பதிவு செய்ய விரும்புகிறேன்.